அன்பு நண்பர்களே வணக்கம். உங்கள் நண்பன் பொன்னரசு. பனைமரம் பற்றி கவிதை. பனை ஓலை உடைச்சி குடிசையாச்சி, பதநீர் குடிச்சி எம் பசி போச்சி, நுங்கு மணக்க ருசியாச்சி, பனங்கற்கண்டே எமக்கு தேனாச்சி, பனையே உணவு ஆச்சி மருந்து ஆச்சி, பனையே இன்று குறைந்து போச்சி, தண்ணீர் சேமிக்கும் மரம் நீதான, பாட்டன் தந்த வரம் நீதான, சுவாசத்தின் காற்றே நீதான, வாசத்தின் கருப்பட்டி நீதான, பனையே நன்மைதான, பனையின் குரல் உனக்கு கேட்கவில்லையா மனிதா? என்னை நீ தூக்கின்னு வீசினால் பனங்கிழங்கு ஆகுவேன், என்னை வளர்த்தால் தலைமுறை காப்பேன். கிராமத்தின் வரவேற்பு மரங்கள் நாங்கள், எங்களை வழி அனுப்பி விடாதீர்கள். தூக்குனாங்குருவிக்கு வாழ்வு கொடுத்தோம், நீங்கள் தூங்க நாங்கள் காற்று கொடுத்தோம். பனையின் குரல் உனக்கு கேட்கவில்லையா மனிதா? நுங்கு வண்டி செய்து ஊரெல்லாம் சுத்தினோம், கார்த்திகையில் தீப்பொறி சுத்தினோம். தபசு ஏறிய மரம் நான் தான், பனையின் குரல் உனக்கு கேட்கவில்லையா மனிதா? ஓலைச்சுவடிகள் தமிழ் என்றது, அந்த ஓலைச்சுவடிகள் பனை தந்தது. வளர்ப்போம் பனை, இது.